ஆரணியில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் பர்வதராஜ குல வீதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று யாக குண்டத்தில் கணபதி ஹோமம், கோபூஜை, தம்பதி பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்று யாக குண்டத்திலிருந்து கும்ப கலச நீர் மேல தாளத்துடன் கோவில் கோபுர உச்சிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு கோயில் கோபுர உச்சியில் உள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் நிர்வாகிகள், பர்வத ராஜகுல சமூக மக்கள், இளைஞர்கள், அப்பகுதி மக்கள் செய்திருந்தனர்.